Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லார்கிட்டையுமே வந்து நம்ம ஏடிஎம் கார்டு, அதே போல் ஆதார் கார்டு, அப்புறம் ஃபேன் கார்டு, இந்த மாதிரி வந்து நிறைய கார்டு வச்சுருப்போம். இந்த மார்க்கெட்டுக்கெலாம் போனோம் அப்படின்னா ஸ்மார்ட் கார்டு, கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு கார்டு எல்லாமே வச்சுருப்போம். அந்த கார்டெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஹேண்ட் பேக்கில் கொண்டு போவோம். ஒரே பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு போகிறதுனால அது எப்படியாவது மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. அந்த மாதிரி நம்மளுக்கு இல்லாமல், அதே போல் நம்ம ஹஸ்பண்டுங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேஷ் கொண்டு போகிறதுக்கோ பர்ஸில் வச்சு கொண்டு போவாங்க. அந்த பர்ஸில் கொண்டு போகும்பொழுது அந்த பர்ஸில் இருக்கிறது கூட மிஸ் ஆகி எங்கேயாவது விழுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதை சம்மந்தப்பட்ட ஒரு ப்ராடக்டை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் மீஷோவில் பர்ச்சேஸ் பண்ண கார்டு ஹோல்டர் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்மக்கிட்ட இருக்க ஏடிஎம் கார்டு எல்லா கார்டுமே வந்து சூப்பராகவே வந்து ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி இதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம கார்டுமே வந்து மிஸ் ஆகாமல் இந்த ஒரே ஒரு ஆர்கனைசரை கொண்டு போயிட்டோம்னா போதும், எல்லாமே நம்மளுக்கு வந்து கரெக்டாகிடும். நம்ம பேக்லையுமே வந்து இடம் வந்து நல்லாவே மிச்சம் பண்ணலாம். இடத்தெல்லாம் அடைச்சிக்காத அளவுக்கு. நிறைய கார்டு வைக்கும் போது அங்கங்கே மிஸ் ஆகிடும், அதில் இடத்தவே அடைச்சிக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லாமல் இந்த ஒரு கார்டு வைக்கிற ஹோல்டர் வச்சுக்கிட்டாவே போதும், இடம் கூட அடைக்காமல் அவ்வளோ பர்ஃபெக்டாக நம்ம வந்து நம்மளுடைய கார்டெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். வாங்க, இது இன்றைக்கி எப்படி இருக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இந்த கார்டு ஹோல்டர் எப்படி இருக்குதுன்றது பார்க்கலாம். இது எனக்காக வாங்கினது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சைஸுமே வந்து நல்ல பிரெத்தாக கொடுத்துருக்காங்க. நம்ம எப்பயுமே வந்து நம்ம வந்து இந்த இதெல்லாம் கொண்டு போவோம்ல, பர்ஸ்லாம் கொண்டு போவோம்ல, அந்த மாதிரி மாடல் தான். இந்த மாதிரி ஜிப்பு வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்குது. கார்டு ஹோல்டர் வந்து உள்ளே வந்து இப்படி தான் இருக்குது. இவ்வளோ அழகாக வந்து பாருங்கள், நம்ம கார்டெல்லாம் எந்த அளவுக்கு வந்து அழகாக ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது செட்டப்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து இப்போ இந்த பவுச்சில் வந்து 9 ரேக் இருக்குது பாருங்கள். எவ்வளோ தாராளமாக வந்து நம்ம கார்டை வந்து அப்படியே ஆர்கனைஸ் பண்ணலாம். இதில் கூட ஒரு கார்டு வைக்கலாம். இவ்வளோ தாராளமாக வந்து நம்ம இந்த கார்டை வந்து ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி இருக்குது பாருங்கள். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது ஷாப்புக்கு போகணும், சும்மா லைட்டாக நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போகணும் அப்படின்னு நினச்சா கூட இந்த மாதிரி கேஷ்லாம் கூட கொண்டு போகலாம். அந்த அளவுக்கு வந்து இதில் இடமும் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பவுச்சு நல்லா ஓப்பன் பண்ணி கூட நீங்கள் என்ன வேணாலும் வந்து இதில் கேஷ்லாம் கூட வச்சு எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக இருக்குது. எந்த கார்டுமே வந்து பாருங்கள் எதுவுமே மிஸ் ஆகாமல் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து அந்த ரேக்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த ஆதார் கார்டு இதெல்லாம் நமக்கு எப்பொழுதுமே மெயின் இல்லைங்களா? எப்பொழுதுமே நம்மளுடைய பர்ஸில் எப்பயுமே வச்சுருப்போம் பேக்கில்.
அதனால் வந்து இந்த ஸ்மார்ட் கார்டு, ஆதார் கார்டு, அப்புறம் ஃபேன் கார்டு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை அழகாக ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வந்து இந்த ஹோல்டர் வாங்கிக்கிங்க. இந்த ஆர்கனைசர்ஸ் வாங்கி நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப க்யூட்டாக ஹேண்டியாக இருக்குது பாருங்கள். கைக்கு அடக்கமாக எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து இடமும் அவ்வளோ அடைக்கலைங்க. நம்ம பேகு கொண்டு போயிருக்கிறோம் இல்லைங்களா, ஹேண்ட் பேக் கொண்டு போகிறோம் அப்படின்னா அதில் ஒரு இடத்துல வந்து இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம்னா போதும். எல்லாமே நம்மளுடைய கார்டு எல்லாமே ஒரே பவுச்லேயே இருக்கிற மாதிரி சூப்பராகவே வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து இது இப்படி இருக்குது. இது ஒரு மாடலு. அடுத்த மாடலுடைய இந்த கார்டு ஹோல்டர் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த கார்டு ஹோல்டர் வந்து ரொம்ப ரொம்ப க்யூட்டுங்க. இதுக்கு வந்து ஜிப் டைப் கொடுத்துருக்காங்க. இது வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது இந்த கலர். இப்போ இதில் இருக்கிற ரேக்லாம் பார்க்கலாம். இந்த ஹோல்டரில் வந்து இந்த மாதிரி வந்து கொஞ்சம் குட்டியாக தான் வந்து அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு அப்படின்னா குட்டியாக கொடுத்துருக்காங்க. பட் என்ன அப்படின்னா இதோடைய இது வந்து ஆர்கனைசர்ஸில் வந்து நிற்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த கார்டெல்லாம் அழகாகவே வந்து ஃபிக்ஸ் ஆகுற மாதிரி தான் இருக்குது. இதுலேயுமே வந்து நம்ம கேஷ் வச்சுக்கலாம். எனக்கு வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணும்போது இப்படி தான் வந்துச்சு. ஆனால் இதை விட பெருசு கூட இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி அழகாக வந்து உங்கள் கார்டெல்லாம் எத்தனை கார்டு இருக்கோ அந்த மாதிரி வந்து இது வந்து நம்ம வீட்டில் ஹஸ்பண்ட்லாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து அழகாக வந்து பேக்கெட்டில் வச்சுட்டு கொண்டு போகலாம். அந்த அளவுக்கு வந்து இல்லை வந்து மேல் பேக்கெட்டில் கூட அந்த ஷர்ட் பேக்கெட்டில் கூட இதை வச்சு கொண்டு போகலாம். அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்குது இந்த கார்டு ஹோல்டரு. எனக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா எல்லாருக்குமே வந்து கார்டுகள்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதுக்காக கண்டிப்பாக இந்த மாதிரி ஹோல்டர்ஸ்லாம் நம்ம வாங்கி நம்ம வந்து ஆர்கனைஸ்டராக இருந்தால் மட்டும் பத்தாது, நம்ம கிட்ட இருக்கிற திங்ஸ் எல்லாம் கூட ஆர்கனைஸாக வச்சுக்கணும். அந்த பழக்கம் எப்பொழுதுமே நம்ம கிட்ட இருக்கணும். அந்த மாதிரி நீங்களும் வந்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட்டான இந்த ஆர்கனைசர்ஸ்லாம் விலை எவ்வளோ அப்படின்னா ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. 100 ருபீஸ்க்குள்ளே தாங்க நான் வாங்கினேன். இது ஒரு 100 ருபீஸ் இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 110 ரூபா தான் இருக்கும். அவ்வளோதாங்க அமௌண்ட்டு. நம்ம ஆன்லைன் பேமெண்ட் பண்ணும்பொழுது நமக்கு அமௌண்ட்டுமே குறைஞ்சி தான் வருது. சாரி, இதோடைய விலை வந்து 140 ரூபா, இதோடைய விலை வந்து 120 ரூபா. அவ்வளோதாங்க. நம்ம வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா அமௌண்ட் வந்து இவ்வளோ தான் வருது. அழகாக இந்த மாதிரி ஆர்கனைஸ் நம்ம இதெல்லாம் முக்கியமான ஒரு விஷயங்க. இதெல்லாம் கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கலாம். வாங்கி நீங்களும் வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு ப்ளீஸ் ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் போட்டுட்டு போயிடுங்க, தயவுசெய்து நான் உங்களை சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.